காட்டுவோம், ஒற்றுமையே பலம், ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
வென்று காட்டுவோம். ஒற்றுமையே பலம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
எங்களை ஏமாற்றாதே,
எங்களை ஏமாற்றாதே,
எங்களை ஏமாற்றாதே,
எங்களை ஏமாற்றாதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
எங்களை வஞ்சிக்காதே,
எங்களை வஞ்சிக்காதே,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடே, வழங்கிடே,
கள உதவியாளர் பதவி வழங்கிடு,
கள உதவியாளர் பதவி வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடே, வழங்கிடே,
கள உதவியாளர் பதவி வழங்கிடு,
கள உதவியாளர் பதவி வழங்கிடு,
அறிவித்திடே, அறிவித்திடே,
அறிவித்திடே, அறிவித்திடே,
கள உதவியாளர் அறிவித்திடே,
கள உதவியாளர் அறிவித்திடே,
செய்கின்றோம், செய்கின்றோம்,
செய்கின்றோம், செய்கின்றோம்,
செய்கின்றோம், செய்கின்றோம்,
செய்கின்றோம், செய்கின்றோம்.
மின் வாரியத்தில் அனைத்து பணிகளையும் செய்கின்றோம்,
மின் வாரியத்தில் அனைத்து பணிகளையும் செய்கின்றோம்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தொடர் வேலை நிறுத்த போராட்டத்துக்கு தூண்டாதே,
தொடர் வேலை நிறுத்த போராட்டத்துக்கு தூண்டாதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மின் வாரியமே, மின் வாரியமே,
மின் வாரியமே, மின் வாரியமே, செவிகொடு, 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 செவிகொடு,
செவிகொடு, செவிகொடு, செவிகொடு, செவிகொடு, எங்கள் கோரிக்கைகளுக்கு செவிகொடு,
எங்கள் கோரிக்கைகளுக்கு செவிகொடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
எங்கள் கோரிக்கை வெல்லட்டும்,
எங்கள் கோரிக்கை வெல்லட்டும், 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 எங்கள் கோரிக்கை வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், எங்கள் கோரிக்கை வெல்லட்டும், போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்,
உரிமை மீட்கும் போராட்டம், போராட்டம், போராட்டம்,
உரிமை மீட்கும் போராட்டம், போராட்டம், போராட்டம்,
உரிமை மீட்கும் போராட்டம்,
உரிமை மீட்கும் போராட்டம்.
என்னுடைய பேர் ஸ்ரீராமன். தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் எதுக்காக அப்படின்னா, தமிழ்நாடு லெவலில் நாங்கள் 9613 பேர் பணியேற்பு செய்திருந்தோம். இப்போ எங்களை வந்து ஒரு கேடருக்குள்ளே கன்வென்ஷனில் நிறுத்தி வேலை வாங்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இந்த வாரியத்தில் வந்து சம உரிமை தேவை. அதாவது எங்களுக்கு ஃபினான்ஷியலாக எந்த இதுவும் இல்லாமல் எங்களுக்கு அதாவது பணம் சம்பள உயர்வு அந்த அடிப்படையில் நாங்கள் போராட்டம் பண்ணல. வாரியத்தில் எங்களுக்கு சம பதவி பகிர்வு தேவை அப்படின்றத தான் நாங்கள் முன்னிறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் 4 வருஷத்துக்கு மேலாக இப்போ 5வது வருடத்தில் இருக்கோம். அது அந்தந்த 5 வருடமும் அதாவது அரசாங்கம் பதவியேற்று இந்த 5 வருஷமும் நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். அதன் மீது எந்த நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கலை. அதுக்காக தான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கோம்.
சார், இப்போ சம்பந்தமா எப்படி முதல் நாள் வந்து இந்த போராட்டம் வந்து தொடருமா, இல்ல பேச்சுவார்த்தை உடன்பட்ட பிறகு அது எப்படி தெரிய வரும்?
பேச்சுவார்த்தை உடன்பட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அதை பற்றி முடிவு பண்ணதா தலைமை செயற்குழு முடிவு பண்ணியிருக்கோம்.
இல்ல உங்களுடைய ஆலோசனை என்ன என்ன எடுத்துருக்கீங்க?
பேச்சுவார்த்தை உடன்படாவிட்டால் இது முதல் நாள் போராட்டம் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா எப்படி?
இல்லை, அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கான வாய்ப்புக்கு கம்மி தான் நினைக்கிறேன். அங்கீகாரம் பண்ற தொழிற்சங்கங்கள் 19, அதில் 18 தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு சாதகமாக பண்ணி பேசியிருக்காங்க. வாரியம் பண்ண தயாராக இருந்தாலும் அரசாங்கத்து மேலே பழி சொல்றதுனால அது போகுது. நாங்கள் அரசாங்கத்தோட பார்வைக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றப்ப எங்களுக்கு போராட்ட களம் தான் எங்களுக்கு கரெக்டாக தெரியுது. அதனால தான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். இந்த போராட்டத்தை அடுத்த லெவல் போகுதா இல்லையான்றது பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அரசாங்கம் எடுக்கிற முடிவுக்கு அப்புறம் தான் நாங்கள் அதை முடிவு பண்ண போகிறோம்.
உங்க கோரிக்கை சம்பந்தமா வந்து முதலமைச்சருக்கோ இல்ல அமைச்சருக்கோ துறை சார்ந்த அமைச்சருக்கோ வந்து பேச்சுவார்த்தை என்ன சொன்னாங்க?
கொடுத்துருக்கோம். எங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பார்த்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்றத அமைச்சரே சொல்லியிருக்காரு.
என்ன இந்த வாக்குறுதி கொடுத்த வரைக்கும் வந்து மறுபடியும் இப்ப போராட்டத்தில் ஈடுபட்டு வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், எங்களுக்கு ரொம்ப இந்த போராட்ட காலத்துக்கு தள்ளது ரொம்ப எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த போராட்டத்தை வெற்றி அடைகிறதுக்கு என்ன ஏற்பாடு என்ன ஆனாலும் நாங்கள் எடுக்க முன்னெடுக்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்கோம்.
சேக்கிழார், பொதுச் செயலாளர், TNEB employees federation. கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னதாக மின்சார வாரியத்தில் கேங்மேன் என்ற ஒரு பதவிக்கு 10,000க்கும் மேற்பட்டவர்களை தேர்வு செய்தார்கள். 15,000 ரூபாய் தொகுப்பூதியம். இவர்களை மின்சாரம் செல்லக்கூடிய இடத்தில் பணி செய்யக்கூடாது என்கின்ற உத்தரவு ஒரு புறம் இருக்கிறது. மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய காலி இடங்களில் இவர்களைத்தான் பயன்படுத்துகிறார்கள். மின்சார வாரியம் மின்சாரத்தை விநியோகம் செய்யக்கூடிய இடங்களில் நகரம், கிராமம், கிராமியம் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய பிரிவு அலுவலகங்களில் மக்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய பணிகளை செய்வதற்கு இவர்களை முழுமையாக பயன்படுத்துகிறார்கள். ஏற்கனவே இந்த பணிகளை செய்து கொண்டிருந்த கள உதவியாளர் என்ற ஒரு பதவி இருக்கிறது. அந்த பதவி ஏறக்குறைய 20,000த்திற்கும் மேற்பட்ட பதவிகள் காலியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த இடத்தில் இவர்களை பயன்படுத்துகிறார்கள். இப்ப 4 ஆண்டுகள் கடந்து விட்டது. அடுத்த பதவி உயர்வும் இல்லை, கூடுதல் ஊதியமும் இல்லை என்கின்ற காரணத்தினால் கத உதவியாளராக இவர்களை மாற்ற வேண்டும், ஃபீல்டு அசிஸ்டன்ட் கள உதவியாளர்களாக இவர்களை மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை எல்லா தொழிற்சங்கங்களும் முன்வைக்கிறது. கேங்மேன் பணியாளர் மற்றும் இந்த சங்கமும் அதை முன்வைக்கிறார்கள். கேங்மேன் மற்றும் பணியாளர் சங்கமும் முன்வைக்கிறார்கள். நாங்கள் இவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். TNEB employees federation இவருடைய கோரிக்கைகள் மட்டுமல்ல, பொதுவாக இந்த கோரிக்கைகளை மின்சார வாரியத்தில் தொடர்ந்து பேசி வருகிறோம். இவர்களுடைய தனிப்பட்ட இந்த போராட்டத்தை ஆதரித்து இந்த தினம் நாங்கள் இவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கு வந்திருக்கிறோம். மின்சார வாரியமும் அரசும் தலையிட்டு உடனடியாக கள உதவியாளராக இவர்களை மாற்ற வேண்டும். இவர்களுக்கான ஊதியத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும். மின்சார வாரிய களப்பிரிவு பணிகளிலே இவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்ப சமீபத்தில் வேலை பகிர்வுக்கான ஒரு முன்மொழிவு மின்சார வாரியத்தில் தரப்பட்டிருக்கிறது. அதில் கேங்மேன் பற்றிய குறிப்பே கிடையாது. ஒரு பிரிவு அலுவலகத்தில் 7 கம்பியாளர், 7 உதவியாளர் இருக்க வேண்டும். 7 கம்பியாளர்கள் மட்டும் இருக்கிறார்கள். கம்பியாளர் கள உதவியாளர்கள் காலியிடமாக இருக்கிறது. இருக்கக்கூடிய 9600 சொச்சம் கேங்மேன்களை அந்த இடத்தில் பணி ஆற்றுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கள் என்று சொல்கின்றோம். அப்ப கள உதவியாளர்களாக மாற்றினால்தான் அதை செய்ய முடியும். ஆகவே அப்படிப்பட்ட வேலையை மின்சார வாரியமும் அரசும் உடனடியாக செய்ய வேண்டும் என்கின்றோம். அரசுக்கு கோர்ப்பு சென்றிருக்கிறது. மின்சார வாரியத்திலிருந்து பல முறை மின்சார வாரியத்திலும் பேசப்பட்டிருக்கிறது.
தமிழக அரசு உடனடியாக அது தலையிட்டு மின்சார வாரியத்திற்கு தகுந்த அறிவுறுத்தலை கூறி இந்த கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர்களாக மாற்ற வேண்டும். இவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மின்சார வாரியத்தில் மின்சாரம் இல்லாத இடத்தில் பணி செய்வதற்கு மின்சார வாரியத்தில் 10,000 பேர் தேவையில்லை. இப்ப மின்சாரம் செல்லக்கூடிய வேலையில் மின்சார விநியோகம் செய்யக்கூடிய இடத்தில் ஆட்கள் வேலை செய்வதற்கு இல்லாத போது உபரியாக இவர்களை வைத்துக் கொள்ள முடியாது. இப்ப காலி இடம் இருக்கும் போது இவர்களை பயன்படுத்துகிறார்கள். இவர்கள் தொகுப்பூதியத்தில் எத்தனை நாட்களுக்கு பணி செய்ய முடியும்? சமுதாயத்தில் ரயில்வேயில் கூட கேங்மேன் என்ற பதவி எடுத்தாகிவிட்டது. இப்ப மின்சார வாரியத்தில் கேங்மேன் என்கின்ற ஒரு அடிமட்ட பதவியை வைத்துக் கொண்டு இந்த நூற்றாண்டு காலத்தில் இப்படிப்பட்ட நிலைகளை செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறோம். ஒரு 100க்கும் மேற்பட்ட விபத்துக்கள் நடந்திருக்கிறது. 50-60 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். இப்ப பல்வேறு சிரமங்களுக்கிடையே உயிர் தியாகம் செய்து பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பணியாளர்களை இருக்கக்கூடிய காலி இடத்தில் தான் கேட்கிறோம். காலியிடம் 20,000க்கும் மேற்பட்ட கள உதவியாளர் காலியிடம் இருக்கிறது. இந்த காலி இடத்தில் இவர்களை பதவி மாற்றம் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றோம். இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கை அதுதான், ஒரே கோரிக்கை, கள உதவியாளராக மாற்றுங்கள். இதுதான் ஒற்றை கோரிக்கை. இந்த கோரிக்கையை மின்சார வாரியம் செவிசாய்க்க வேண்டும், உடனடியாக இதை உத்தரவிட வேண்டும் என்கின்ற வலியுறுத்துகிறோம்.
தகுந்த அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தைக்கு உடன்படாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன ஒரு
மின்சார வாரியத்தோடு பேசுவதாக இருக்கிறோம். இந்த போராட்டத்தை ஒட்டி நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் எந்த விதமான முன்னேற்றம் ஏற்படுகிறது என்பதை பொறுத்து இவர்களுடைய சங்கம் கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கத்தினுடைய செயற்குழு அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து என்ன முடிவெடுத்தது என்பதை பொறுத்து இந்த போராட்டம் தொடர்கிறதா இல்லையா என்பது மாலையில் அறிவிக்கப்படும்.
இது சம்பந்தமா ஏற்கனவே வந்து அதிமுக இதுலயே வந்து இவர்கள் தேர்வு கேங்மேனுக்கான தேர்வு எழுதி அவருக்கு ஒரு சில பேருக்கு வந்து கேங்மேனுக்கான ஒரு பணிகள் நிரப்படவில்லை என்று ஏற்கனவே வந்து போராட்டங்கள் ஈடுபட்டிருக்காங்க.
இந்த 5000 பேர் விடுபட்ட கேங்மேன் 5000 பேரையும் பதவிக்கு கொண்டு வருவதற்கான தொடர் கோரிக்கைகள் இருக்கிறது. எங்களுடைய சங்கத்தின் சார்பாக அந்த கோரிக்கை மின்சார வாரியத்திருக்கிறது. தற்சமயம் மின்சார வாரியம் அரசுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய கோர்ப்பையில் அந்த 5000 பேரையும் பணிக்கு எடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கோர்ப்பும் செல்கிறது. 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்ப 40 வயதை கடந்தவர்கள் கூட இருப்பார்கள். 40 வயது கடந்திருந்தாலும் அன்று தேர்வு செய்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்களையும் பணிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்துகிறோம். காலியிடம் இருக்கிறது, குறைவான சம்பளத்தில் வேலை செய்வதற்கு யார் வருவார்கள்? அரசு செவிசாய்த்து எடுக்க வேண்டும்.
செவிசாய்க்கிறதுக்கு அதுக்கு அடுத்தபடியாக என்ன மாதிரியான ஆலோசனைகள் இருக்கு, எந்த அளவுக்கு தீவிரமடையும்?
அவர்கள் ஒரு புறம் போராடி கொண்டிருக்கிறார்கள் சார். விடுபட்ட கேங்மேன் எல்லா தொழிற்சங்கமும் விடுபட்ட கேங்மேன்களை மின்சார வாரியத்துக்கு எடுக்க வேண்டும் என்பது பொது நன்மை கருதி மின்சார வாரியத்திற்கு வேலை செய்ய ஆட்கள் இல்லை, தரமான சேவையை செய்ய வேண்டும், மக்கள் சேவை செய்வதற்கு ஆட்கள் தேவையை இருக்கிறது, பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நாம் சொல்கின்றோம். அரசும் மின்சார வாரியம் முன் வந்து அந்த 5000 பேரை வேலைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப தேர்தல் வருகிறது, பிப்ரவரி 2026 அடுத்த கட்ட சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வரலாம் என்று எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலாவது அரசுக்கு நற்பெயரை தேடி கொண்டு கொடுக்கக்கூடிய கள உதவியாளர்கள் இல்லாத இடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர்களாக மாற்றுவதற்கான முயற்சியை அரசு எடுக்க வேண்டும். 5000 பேர் வெளியில் வேலை இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள், மின்சார வாரியத்தை நம்பி நின்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு வேலை அளிக்க வேண்டும் என்று வற்புறுத்தக்கூடிய போராட்டம் தான் அது.